Welcome to TNPSC வெற்றி நிச்சயம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து Economics தான் பார்க்க போகிறோம். கொஞ்ச நாளாக வந்து Economics போட முடியல. ஸோ இன்னிலிருந்து கண்டினியூஸாக வந்து Economics பார்க்கலாம். ஸோ எக்கனாமிக்ஸில் ரொம்ப முக்கியமான டாபிக் தான் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னன்னா மக்கள் தொகை. இந்த மக்கள் தொகை அப்படிங்கிறத பற்றி கொஸ்டின்ஸ் இல்லாமல் கவர்மெண்ட் கொஸ்டினே இருக்காது. மினிமம் 1லேருந்து 2 கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ மக்கள் தொகை அப்படின்னா என்ன? ஒரு நாட்டில் ஒரு பகுதியில் வாழும் ஒட்டுமொத்த மக்களின் எண்ணிக்கை. ஒரு நாட்டில் ஒரு பகுதியில் ஒரு பர்டிகுலர் ஏரியா எடுத்துக்கலாம், ஒரு நாடாக இருக்கலாம், அந்த பகுதியில் வாழ்கிற ஒட்டுமொத்த மக்களின் எண்ணிக்கையை தான் வந்து மக்கள் தொகை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ மக்கள் தொகை, இந்த மக்கள் தொகை எது எதெல்லாம் தீர்மானிக்குது, எது எதெல்லாம் டிசைட் பண்ணுது, இந்த மக்கள் தொகை எது எதெல்லாம் டிசைட் பண்ணுது, அதிகமான மக்கள் தொகை குறைந்த மக்கள் தொகை வந்து எதெல்லாம் டிசைட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு பிறப்பு விகிதம். பிறப்பு விகிதம் வந்து மக்கள் தொகையை தீர்மானிக்கிறது. ரெண்டாவது வந்து இறப்பு விகிதம். மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா இடப்பெயர்ச்சி. இந்த மூணு தான் வந்து மக்கள் தொகையை தீர்மானிக்கும் காரணிகள். பிறப்பு விகிதம், இறப்பு விகிதம், இடப்பெயர்ச்சி. இந்த இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா இரண்டா பிரிச்சிருக்காங்க. என்னன்னா வெளிநாட்டு இடப்பெயர்ச்சி, உள்நாட்டு இடப்பெயர்ச்சி அப்படின்னு. வெளிநாட்டு இடப்பெயர்ச்சி, உள்நாட்டு இடப்பெயர்ச்சி. அதாவது நம்ம இந்தியாவில இருந்து வெளிநாடுகளுக்கு வந்து புலம்பெயர்ந்து போனால் அது வந்து வெளிநாட்டு இடப்பெயர்ச்சி. அதனாலயுமே வந்து மக்கள் தொகை வந்து வேரி ஆகும். அப்புறம் வெளிநாடுகள்ல இருந்து உள்நாடுகளுக்கு அகதிகளாக வந்தாங்கன்னா அது வந்து உள்நாட்டு இடப்பெயர்ச்சி. அதனால மக்கள் தொகை வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த காரணங்கள் காரணமாக மக்கள் தொகை வந்து டிசைட் பண்ணுது இந்த மூணு தான். ஸோ பிறப்பு விகிதம். பிறப்பு விகிதம் அப்படின்னா என்னன்னா 1000 மக்கள் தொகைக்கு பிறக்கும் குழந்தைகள், 1000 மக்கள் தொகைக்கு எவ்வளோ குழந்தைகள் பிறக்குது, அதை தான் வந்து பிறப்பு விகிதம் அப்படின்னு மெஷர் பண்ணாங்க. நார்மலாக 1000 பீப்புள்ஸ் இருக்காங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ அந்த மக்கள் தொகை அந்த குழந்தைகள் பிறக்குது, அதான் வந்து பிறப்பு விகிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கான காரணிகள், இந்த பிறப்பு விகிதத்துக்கான இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான காரணிகள், பிறப்பு விகிதம் அதிகரிக்கான காரணிகள். ஃபர்ஸ்ட் காரணம் திருமண வயது. ஏன் அப்படின்னா மிக குறைந்த வயதில் கல்யாணம் பண்றதுனால வந்து நிறைய குழந்தைகள் பெற்றுப்பாங்க, திருமண வயது. இரண்டாவது காரணம் குழந்தை வந்து பிறப்பு அதிகரிப்பு. ஏன் அவங்களுக்கு வந்து நிறைய குழந்தை பெற்றுக்கணும், கல்வி அறிவு இல்லாமல் இதனால வந்து நிறைய குழந்தை பெற்றுக்கணும் வந்து இஷ்டப்படுவாங்க. மூணாவது வந்து சமூக பழக்கங்கள் மற்றும் நம்பிக்கைகள். சில வந்து மூட நம்பிக்கைகள், அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட சமூக பழக்கங்கள் காரணமாக ஒரு 4, 5, 6 குழந்தைகள் பெற்றுக்கணும் வந்து நினைப்பாங்க. ஸோ அது ஒரு காரணம். நான்காவது பார்த்தீங்கன்னா படிப்பறிவின்மை. மேக்ஸிமம் வந்து அவங்களுக்கு வந்து எஜுகேட்டட் இருக்காது. ரெண்டாவது பிறப்பு கட்டுப்பாடு முறை மற்றும் அறியாமை, பிறப்பு கட்டுப்பாட்டு முறை பற்றி அறியாமை, அதனாலையுமே வந்து அதிகமான குழந்தைகள் வந்து பெற்றுட்டு இருப்பாங்க. 6, 7 வரைக்கும் வந்து பெற்றிருப்பாங்க. இதெல்லாம் வந்து பிறப்பு விகிதத்தை அதிகரிப்பதற்கான காரணிகள். ஜஸ்ட் என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இறப்பு விகிதம். இறப்பு விகிதம் அப்படின்னா 1000 மக்கள் தொகைக்கு இறப்பவர்களின் எண்ணிக்கை. 1000 மக்கள் தொகைக்கு எவ்வளவு பேர் இறக்குறாங்களோ அவங்க இறப்பவர்களின் எண்ணிக்கை தான் வந்து இறப்பு விகிதம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மக்கள் தொகை வெடிப்பு. மக்கள் தொகை வெடிப்பு அப்படின்னா என்னன்னா மக்கள் தொகை திடீர்னு அச்சுறுத்தக்கூடிய அளவுக்கு அதிவேகமான மக்கள் தொகை வளர்ச்சியை தான் வந்து மக்கள் தொகை வெடிப்பு அப்படின்னு சொல்றாங்க. அச்சுறுத்தக்கூடிய அதிவேகமான மக்கள் தொகை வளர்ச்சி விகிதத்தை தான் வந்து மக்கள் தொகை வெடிப்பு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இந்த மக்கள் தொகை வெடிப்புக்கு என்னென்ன காரணங்கள் இருக்கும்? இந்த மக்கள் தொகை திடீர்னு வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ அதுக்கு என்னென்ன காரணங்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிக பிறப்பு விகிதம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மிக அதிகமான பிறப்பு விகிதம் இருந்தால் மக்கள் தொகை திடீர்னு இன்க்ரீஸ் ஆகும். ரெண்டாவது குறைவான இறப்பு விகிதம். ஸோ இறப்பு விகிதம் வந்து குறைவாக இருந்துச்சுன்னா, நார்மலாக வந்து பீப்புள் பிறந்துட்டே இருந்தாலுமே சாகாமல் இருந்தாங்கன்னா, ஸோ ஆல்ரெடி வந்து மக்கள் தொகை இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போகும். எவ்வளோ பிறக்கிறாங்களோ அதுக்கு ஈக்குவல் மாதிரி இறக்கணும் செய்யணும். ஆனால் அந்த இறப்பு விகிதம் குறைஞ்சு ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா மக்கள் தொகை வந்து இன்க்ரீஸ் ஆக தான் செய்யும். ரெண்டாவது இள வயது திருமணம். மிக கம்மியான வயதில் திருமணம் பண்ணுறதுனால இப்போ ஒரு 16 வயது 17 வயதில் திருமணம் பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து 30 வயசு வரைக்கும் வந்து அவங்க வந்து குழந்தை பெற்றுக்கிற தகுதிகள் இருக்கும். ஸோ அதனால வந்து அவங்க நிறைய குழந்தைகள் பெற்றுப்பாங்க. ஸோ இள வயது திருமணம் ஒரு காரணம். அப்புறம் சமுதாய மற்றும் சமய காரணங்கள். சொன்ன மாதிரி சமுதாய மூட நம்பிக்கைகள் காரணமாக நிறைய குழந்தைகள் பெற்றுப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வறுமை. வறுமை வந்து ஒரு மிகப்பெரிய காரணம். இப்போ ஒரு ஃபேமிலியில வந்து வறுமை சமாளிக்க முடியல அப்படின்னா அவங்க குழந்தைகள் நிறைய குழந்தைகள் பெற்றுட்டா அந்த குழந்தைகளை வேலைக்கு அனுப்பி வந்து அதன் மூலமா வந்து பூர்த்தி செஞ்சுக்கலாம் அப்படின்னு வந்து நினைப்பாங்க. ஸோ வறுமையுமே வந்து ஒரு முக்கியமான காரணம். ரெண்டாவது வாழ்க்கை தரம். ஸோ அவங்க வந்து லோயர் கிளாஸாக இருந்தாங்கன்னா அதுக்கு தக்க ஏற்ற மாதிரி வந்து நிறைய குழந்தைகள் பெற்றுப்பாங்க. வாழ்க்கை தரம். அப்புறம் வந்து கல்வி அறிவின்மை. ஸோ மேலே பார்த்த மாதிரி படிப்பறிவின்மை, கல்வி அறிவின்மை இல்லாதனால தான் வந்து நிறைய குழந்தைகள் பெற்றுப்பாங்க. இது எல்லாமே வந்து மக்கள் தொகை வெடிப்புக்கான காரணங்கள். ஜஸ்ட் என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து முக்கியமானது பார்க்க போகிற முக்கியமான ரிப்பீட்டட் கொஸ்டின், மால்தஸ் மக்கள் தொகை கோட்பாடு. மால்தஸ் மக்கள் தொகை கோட்பாடு அப்படிங்கிற புக்கு எந்த வருடம் வெளியிட்டதுன்னா 1798. மால்தஸ் மக்கள் தொகை கோட்பாடு அப்படிங்கிற புக்கு எந்த வருடம் வெளியிட்டாங்க அப்படின்னா 1798ல வந்து வெளியிட்டாங்க. ஸோ இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மக்கள் தொகை பெருக்கல் விகிதத்தில் அதிகரித்தால், மக்கள் தொகை வந்து பெருக்கல் விகிதத்தில் அதிகரித்தால் உணவு உற்பத்தி எப்படி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா கூட்டல் விகிதத்தில் அதிகரிக்கும். மக்கள் தொகை பெருக்கல் விகிதத்தில் அதிகரித்தால் உணவு உற்பத்தி வந்து கூட்டல் விகிதத்தில் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கொஸ்டின், கவர்மெண்ட் கொஸ்டின், நம்ம TNPSC. மால்தஸ் மக்கள் தொகை கோட்பாடின்படி மக்கள் தொகை டேஷ் விகிதத்திலும் உணவு உற்பத்தி டேஷ் விகிதத்திலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 4 ஆப்ஷன் இந்த மாதிரி சிம்பிள் மாத்தி மாத்தி கொடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கு நம்ம கரெக்டாக தெரிஞ்சிடும். மக்கள் தொகை எப்படி அதிகரிக்கும்னா பெருக்கல் விகிதம் 2, 4, 8, 16, 32 இந்த மாதிரி பெருக்கல் விகிதத்திலும் உணவு உற்பத்தி பார்த்தீங்கன்னா 2, 3, 4, 5, 6 இந்த மாதிரியும் அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இதான் வந்து மால்தஸ் மக்கள் தொகை கோட்பாடு. ஸோ இதை ஈக்குவல் பண்றதுக்கு, இந்த சமநிலை பண்றதுக்கு என்ன வழிகள் அப்படின்னா ரெண்டு தடைகள், இயற்கை தடைகள், செயற்கை தடைகள் அப்படின்னு ரெண்டை சொல்றாரு. இயற்கை தடைகள் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா சுனாமி, வெள்ளம், இயற்கை சீற்றங்கள் இது எல்லாமே வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து நோய் இதெல்லாமே வந்துச்சுன்னா மக்கள் தொகை வந்து ஒரு லெவல்ல சமநிலை அடைஞ்சிரும் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து இயற்கை தடைகள். செயற்கை தடைகள் என்னென்ன சொல்றாங்கன்னா மேரேஜ், காலம் தாழ்த்தி திருமணம் செய்யுங்க, தனித்திருங்க, மேக்சிமம் வந்து கரெக்டான வந்து குடும்ப கட்டுப்பாடு முறையெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. இதெல்லாம் வந்து செயற்கை தடைகள் அப்படின்னு வந்து சொல்றாரு. நமக்கு முக்கியமான கொஸ்டின் மால்தஸ் மக்கள் தொகை கோட்பாடு அப்படின்னா வந்து எது எந்த விதத்துல அதிகரிக்கும், அதான் வந்து முக்கியமானது, ரொம்ப இம்பார்ட்டன்டானது மால்தஸ் மக்கள் தொகை கோட்பாடு. ஸோ அதுக்கடுத்து என்ன பார்த்தீங்கன்னா இந்த பிறப்பு விகிதம் இறப்பு விகிதம். இந்த பிறப்பு விகிதம் இறப்பு விகிதத்தை வச்சு உலகத்துல இருக்கிற நாடுகளை வந்து மூன்றா பிரிச்சிருக்காங்க. பிறப்பு விகிதம் இறப்பு விகிதத்தை வச்சு உலகத்துல இருக்கிற நாடுகளை வந்து மூன்றா பிரிச்சிருக்காங்க. ஒரு நாட்டுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா மூன்றா பிரிச்சிருக்காங்க. எப்படின்னா உயர்ந்த பிறப்பு விகிதம், உயர்ந்த இறப்பு விகிதம், உயர்ந்த பிறப்பு விகிதம், உயர்ந்த இறப்பு விகிதம். அப்படி அந்த இது எப்படி எந்த நாட்டுல இருக்கும் அப்படின்னா, எந்த நாட்டுல படிப்பறிவு இல்லாத நாட்டுல தான் வந்து உயர்ந்த பிறப்பு விகிதம் இருக்கும். உயர்ந்த இறப்பு விகிதம் எங்க இருக்கும்? ரொம்ப வந்து ஏழ்மையா இருக்கிற நாட்டுல தான் வந்து உயர்ந்த இறப்பு விகிதம் இருக்கும், சுகாதாரம் எதுவுமே இல்லாதனால. ஸோ அந்த நாடுகளை எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா ஏழ்மை நாடுகள் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. ஏன்னா ஏழ்மை நாடுகள்ல வந்து மேக்சிமம் வந்து நிறைய படிச்சிருக்க மாட்டாங்க, அதனால உயர்ந்த பிறப்பு விகிதம் இருக்கும். அதே மாதிரி நிறைய அந்த சுகாதாரமின்மை அதெல்லாம் அதனால நிறைய நோய்கள் வரும், அதனாலுமே வந்து உயர்ந்த இறப்பு விகிதம் இருக்கும். இது ரெண்டுமே எங்க இருக்கும்னா ஏழ்மை நாடுகள்ல தான் இருக்கும். எடுத்துக்காட்டு சோமாலியா, ஆப்பிரிக்கா அந்த மாதிரி நாடுகள்ல தான் வந்து உயர்ந்த பிறப்பு விகிதம், உயர்ந்த இறப்பு விகிதம் இருக்கும். இரண்டாவது டைப் உயர்ந்த பிறப்பு விகிதம், குறைந்த இறப்பு விகிதம். இது வந்து எங்க இருக்குன்னா வளரும் நாடுகள்ல இருக்கும். உயர்ந்த பிறப்பு விகிதம் என்ன, நீங்க என்னதான் கண்ட்ரோல் பண்ணாலும் குழந்தை பெற்றுட்டே தான் இருப்பாங்க, படிப்பறிவு எல்லாமே இருந்தாலும். குறைந்த இறப்பு விகிதம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் எல்லாமே வச்சு சுகாதாரம் எல்லாம் ஸ்ட்ரிக்டா வச்சிருந்தா குறைந்த இறப்பு விகிதம். இது எங்கன்னா வளரும் நாடுகள். எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா நம்ம இந்தியா கூட பாத்தீங்கன்னா நம்ம இந்தியால உயர்ந்த பிறப்பு விகிதம், பிறப்பு விகிதம் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கு, குறைந்த இறப்பு விகிதம். ஸோ இது வந்து வளரும் நாடுகள் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. மூன்றாவது பாத்தீங்கன்னா குறைந்த பிறப்பு விகிதம், குறைந்த இறப்பு விகிதம், குறைந்த பிறப்பு விகிதம், குறைந்த இறப்பு விகிதம். இது என்ன எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வளர்ந்த நாடுகள். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வல்லரசு நாடுகள். வல்லரசு நாடுகள் அமெரிக்கா, ரஷ்யா, இங்கிலாந்து இந்த மாதிரி நாடுகள்லாம் பார்த்துட்டீங்கன்னா பிறப்பு விகிதம் வந்து ரொம்ப கண்ட்ரோலா வச்சிருப்பாங்க, குறைந்த பிறப்பு விகிதம். அதே மாதிரி இறப்பு விகிதம் பார்த்தீங்கன்னா அதுவுமே ரொம்ப கண்ட்ரோலா வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி மூன்று டைப்பா பிரிச்சிருக்காங்க. ஏழ்மை நாடுகள், வளரும் நாடுகள், வளர்ந்த நாடுகள் அப்படின்னு மூணா பிரிச்சிருக்காங்க அந்த பிறப்பு விகிதம் இறப்பு விகிதம் வச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் பார்க்க போற எல்லாமே வந்து ரொம்ப முக்கியமானது, நிறைய கொஸ்டின் கேட்கறது. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு. இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறது வந்து எப்பையில இருந்து இந்தியாவில் எடுத்தாங்க? அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறது வந்து எப்பையில இருந்து இந்தியாவில் எடுத்தாங்க அப்படின்னா மேயோ பிரபு அப்படிங்கிறவர் வந்து 1872ல வந்து முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தாரு. அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆணையர், முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆணையர் யாருன்னா W W Browden. W W Browder அப்படிங்கிறத வந்து முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆணையர். யாருடைய பீரியட்ல எடுக்கப்பட்டதுன்னா இது வந்து நிறைய டைம் கேட்டாங்க, முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எந்த வருடம் எடுக்கப்பட்டது அப்படின்னு. எந்த வருடம்னா 1872ல தான் வந்து முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டது மேயோ பிரபு. பட் அவரால் வந்து இந்தியா ஃபுல்லா வந்து ஃபுல்லா அக்யூரேட்டா அவரால் கணக்கெடுக்க முடியல. ஸோ அதனால வந்து அந்த இது வந்து முதல் முறையான கணக்கெடுப்பு கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து ரிப்பன் பிரபு என்ன பண்ணாருன்னா 1881ல முதல் முறையான ஒழுங்குபடுத்தப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தாரு. யாருன்னா ரிப்பன் பிரபு 1881ல. ஸோ அதுல இருந்து ஒவ்வொரு 10 வருடத்திற்கு ஒரு முறை வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து பண்ணிட்டே வராங்க. அதுல இருந்து ஒவ்வொரு 10 வருடத்திற்கு ஒரு முறை வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு பண்ணிட்டே வராங்க. ஸோ அதன்படி 2011 வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுவுமே கேட்டுருக்காங்க. 2011 எத்தனாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு, இதுவரை இந்தியாவில் மொத்தம் எத்தனை மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடந்திருக்கு அப்படின்னு வந்து இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் கொஸ்டின், எல்லா டேட்டாஸுமே வந்து கவர்மெண்ட் கொஸ்டின் தான். ஸோ 15 மக்கள் தொகை கணக்கெடுப்பு, இது வரைக்கும் எத்தனை மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடந்திருக்குன்னா 15 மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடந்திருக்கு. 1872ஐயும் சேர்த்து மொத்தம் 15 மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடந்திருக்கு. இந்த 2011 இதனுடைய மக்கள் தொகை ஆணையர், இந்த அதுக்கான ஆணையர் யாருன்னா சந்திரமௌலி. சந்திரமௌலி அப்படிங்கிறத வந்து இந்த மக்கள் தொகை ஆணையாளர், கணக்கெடுப்பு ஆணையாளராக இருந்தாரு. தமிழ்நாட்டுக்கு யார் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ணன். தமிழ்நாட்டுக்கு யார் இருந்தாங்கன்னா ராமகிருஷ்ணன் அப்படிங்கிறவர் வந்து தமிழ்நாட்டுக்கு இருந்தாரு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை 2011 மக்கள் தொகை பற்றி பார்க்க போறோம். உலக நிலப்பரப்பு, நம்மளோட இந்தியா உலக நிலப்பரப்புல எவ்வளவு இருக்குன்னா 2.4%, 2.4% வந்து உலக நிலப்பரப்புல இருக்கு. உலக மக்கள் தொகையில் எவ்வளவு இருக்குன்னா 17.5% வந்து உலக மக்கள் தொகையில இருக்கு. 17.5% வந்து உலக மக்கள் தொகையில வந்து இந்தியா வந்து இருக்கு. ஸோ இதுக்கான இதுல இருந்து கண்டினியூஸ் வீடியோ வந்து அடுத்த வீடியோல பார்க்கலாம். Okay, thank you.